அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. இப்போ நம்ம தொடர்ந்து புரட்டாசி மாத ராசி பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கான புரட்டாசி மாத ராசி பலன்கள். அதாவது மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, விதிய மதியால வெல்லலாம் அப்படிங்கிறதுல அவங்களுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு முயற்சி அப்படிங்கிறதுல முன்னுரிமை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது கெட்ட காலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி இருக்க மாட்டாங்க. எதுலையுமே அடுத்தடுத்த முயற்சி செய்யக்கூடியவங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அப்ப மதி நுட்பம் வாய்ந்தவர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். மிதுன ராசிக்காரங்க எப்பயுமே அப்படிதான். மதிநுட்பத்தின் மூலம் யோசனை, சிந்தனை, செயல்பாடுகள் எல்லாமே ஒரு லைன்ல கொண்டுட்டு போகக்கூடியவங்க. கவன சிதறல்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு இருக்காது. அந்த மாதிரி அமைப்புடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு மாதம் இந்த புரட்டாதி மாதம். இவங்க என்ன நினைச்சாலும் இந்த மாத காலகட்டங்கள் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அது என்னங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் யாரு கூட சேர்க்கை பெற்றிருக்கிறாருன்னு பாருங்க. முயற்சி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் கூட சேர்க்கை பெற்று அவருடைய சொந்த வீட்டுல மூல திரிகோண வீட்டுல உட்கார்ந்திருக்கிறார். இதை விட என்ன வேணும்? ஒரு ராசியாதிபதி எங்க பெயர்ச்சியில இருக்கிறாரோ அதுதான் அன்ற அந்த மாதத்துடைய கோல்சார நிலையா இருக்கும். அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை தான் அனுபவிக்கக்கூடியதா இருக்கும். தசாபுத்தி இந்த காலகட்டங்கள் சரி இல்லாட்டினாலும் கூட இந்த மாத காலகட்டங்கள் அவங்களுக்கு ஒரு நன்மை தரக்கூடியதா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்லலாம், எடுத்து சொல்லலாம். தாராளமாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. இது நாள் வரையில ஒரு வீட்டுக்காக நான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கேங்க, ஒரு வீடு வாசல் வாங்குறதுக்காக கஷ்டப்பட்டுட்டே இருக்கோம், எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப அற்புதமான ஒரு மாதம். ஒரு டியூ போட்டு வாங்கலாம் அப்படிங்கிறதுக்கு கவர்மெண்ட் பேங்க்லேயே நீங்க வந்துட்டு அப்ரூவ்டு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அந்த அளவுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான ஒரு மாதம். ஒரு வீடு வாசல் வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்கு இதெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு மாதம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். ஆனா கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதுலேயும் ஒரு பெனிஃபிட் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண் கட்டாயமாக இருக்கும். இப்போ ஏதாவது ஒரு ஊருக்கு நீங்க போயிருக்கிறீங்க, அங்க வந்து உங்க உங்க வீட்டுக்கு தேவையான பர்னிச்சர்ஸ் வந்து அங்க அழகா இருக்கு அப்படின்னா அங்கேருந்தே நீங்க ஏற்றுமதி பண்ணிடுவீங்க. அங்கேருந்தே வாங்கி வீட்டுக்கு வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும்.
புதுசாக வந்து சிவன் வழிபாடு எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆர்வம் இருக்கும் இந்த மாசத்துல. ஒரு கோவிலுக்கு போவீங்க, அப்படியே பக்கத்துல இன்னொரு கோவில் இருக்கு, இன்னொரு சிவன் ஸ்தலம் இருக்கு, பாரம்பரியமான கோவில் இருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டீங்கன்னா அங்கேயும் போயிட்டு வருவீங்க. அப்போ ஒரு வேலையை ஒரு வேலைக்கு போயிட்டு இன்னொரு வேலையும் சேர்த்து முடிச்சுட்டு வரக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இந்த புரட்டாசி மாசத்துல ரொம்ப அருமையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. புதிய முயற்சிகள்ல வெற்றி கட்டாயம் உண்டு. புதிய வீடு வாசல், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு எல்லாமே உண்டு. இது நாள் வரையிலும் உடல் நல தொந்தரவுகள் ஜாஸ்தியா இருந்துட்டே இருந்துச்சு அப்படின்னு இருக்கிறவங்க இந்த மாத காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு ரிலீஃப் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் இவங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்துல, பூர்வ புண்ணியஸ்தானம்னால அதிர்ஷ்டம் தானே, அதிர்ஷ்டத்தை தேடி வரக்கூடிய அமைப்பு தானே. அப்ப எது இது நாள் வரையிலும் பட்ட கடன் தீரவே மாட்டேங்குது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கூட இந்த மாத காலகட்டங்கள் ஒரு ரிலீஃப் அப்படிங்கிறது உண்டு. சொந்த பந்தம் அப்படிங்கிறது, கூட பிறப்பு அப்படிங்கிறவங்க உதவி செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. தகப்பனால் நன்மை அப்படிங்கிறது உண்டு, யோகம் உண்டு. பூர்வீக சொத்து, ஏன்னா அஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பூர்வீக சொத்துல இதுவரையிலும் பிரச்சனை இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா குரு பார்வையினால கண்டிப்பாக அந்த சொத்துல உங்களுக்கு பங்கு வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. தாத்தா காலத்துலங்க, பாட்டன் பாட்டி காலத்துல வாங்கி போட்ட சொத்துங்க அப்படின்னு இருந்தாலும் கூட இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நிவர்த்தி ஆகி, ஒரு வம்பு வழக்குகளாக இருந்துச்சுன்னா கூட நிவர்த்தி ஆகி உங்க கைக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறத நீங்க என்ன பண்ணலாம், எடுத்துக்கலாம். என்ன விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோல்டு சம்பந்தப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட்ல, கையில இருக்கக்கூடிய கோல்டுல இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. தொழில் சார்ந்த அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஆஸ் யூஷுவல் பார்க்கும்பொழுது தொழில் பத்தாம் இடம் சொல்லக்கூடிய அமைப்புல சனி பகவான் வக்ரகதியில இருக்கார். அப்ப இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே என்ன பண்ணணும், கவனத்தோட பண்ணணும். இந்த மாசம் ஒரு தூண்டுதல் உங்களுக்கு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். சூரியனும் புதனும் லக்னா சாரு ராசியாதிபதி புதனும் சூரியனும் புதிய முயற்சி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் ஒரு தொழிலுக்கான தூண்டுதலை ஏற்படுத்திட்டே இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு அனுபவம் நிறைந்த வேலைகள்ல இன்வெஸ்ட்மெண்ட் போடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப சிறப்பான மாதம் மிதுன ராசிக்காரங்களுக்கு, அதிர்ஷ்டத்தை தேடி கொடுக்கக்கூடிய மாதம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.